Kallakurichi மாவட்டம் kaniyamoor பள்ளியில் நடைபெற்ற வக்கிரமான கொலையை பற்றி தான் பேசுவதற்காக இணைந்திருக்கிறோம். இணைந்திருப்பவர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம். முதல் குற்றநகல் அறிக்கையை சிபிசிஐடி தயார் செய்து கொண்டிருக்கிற போதே இந்த வழக்கு விசாரணை எனக்கு ஏற்புடையதல்ல, இது ஒருதலைபட்சமாக இருக்கிறது, ஆகையால் மறு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தீர்கள். இப்போ அது எந்த நிலைமைக்கு இருக்கு? ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை போலவே சிபிசிஐடி கொடுத்த அந்த முதல் குற்றநகல் அறிக்கை என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை போல பொய்யாகவே இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இன்னைக்கு பல பேசி வருகிறார்கள். நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்ல, முதலும் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்துல இருந்தே காக்கி சட்டை வந்து ஸ்ரீமதிக்கான உண்மையான விசாரணை பண்ண கிடையாது.
ஐயோ காக்கி சட்டை, என்ன விசாரணை பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ, சித்தி சொல்லிட்டாங்கல்ல, விசாரணை பண்றதுக்கு என்ன?
அடிப்படையில இருந்து இன்னைய வரைக்கும் வந்து அவங்க எல்லாமே வந்து பொய் தான், பொய்யான கருத்து, பொய்யான தகவல். அவங்க உண்மையான விசாரணை கிடையாது, உண்மையான கண்டுபிடிப்புகள் கிடையாது,
யோ காக்கி சட்டை, என்ன உடான்ஸா விட்டுட்டு இருக்கீங்க? பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்களாமே, என்ன நினைச்சு நிக்கீங்க? ஆ, கண்டுலாம் பிடிக்க மாட்டீங்களா? ஆ, சயின்டிஸ்ட் மாதிரி உங்களுக்கு வேலையெல்லாம் பண்ண தெரியாதா உங்களுக்கு? கண்டுபிடிக்கிறதுக்கு புதுசா கண்டுபிடிக்க வேண்டியதானே, என்னத்துக்கு உட்காந்துருக்கீங்க? பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சு நிக்கீங்க?
எதுவுமே கிடையாது. ஏதோ நம்ம சொல்லியிருக்கோம், ஏற்கனவே பொம்மை போட்டது எல்லாமே வந்து ஒரு கண் தொடத்துக்காக.
யோ காக்கி சட்டை, எதுக்கியா சித்தியோட கண்ணை துடைக்கிறீங்க? சித்தி எப்படி அழறாங்க பாரு. ஆ, என்ன நினைச்சு நிக்கீங்க நீங்களாம்?
இந்த ஒரு வருஷ காலமா அவங்க இவங்களும் இதுல ஒரு தரப்பு மாதிரி இந்த ஒவ்வொரு ஒரு வருஷமா சார்ஜ் ஷீட் வந்து ஏன் நாள் கடத்திட்டு போனாங்கன்னா,
யோ காக்கி சட்டை, எதுக்கியா சார்ஜ் ஷீட்டு நாள் கடத்திக்கிட்டே போனீங்க? ஆ, ஸ்ரீமதி போனை கொடுக்கறதுக்கு 6 மாசம் ஆச்சுன்னா நீ நாள் கடத்திக்கிட்டே போவீங்களா? ஆ, சீக்கிரம் கொடுக்கறதுக்கு என்ன, என்னத்துக்கு இவ்வளோ லேட் பண்ணீங்க? ஆ,
அவங்க எதுவுமே முறைப்படி சாதாரணமா சிடிஆர் எடுக்கணும், அதுவே அவங்க செய்யல. அப்ப என்ன நீ விசாரணை பண்ணுங்க?
யோ என்னையா விசாரிக்காம என்னையா புடிங்கன்னு என்ன பண்ணின்னு இருக்க நீங்கெல்லாம்? விசாரிக்கிறதுக்கு என்ன உங்களுக்குலாம்?
நீ என்ன ஒரு வருஷமா எழுதணும், செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயத்தையே நீ செய்யல.
யோ காக்கி, ஒரு வருஷமா என்னயா எழுதினிந்த? என்ன சொன்னீங்க? நீ என்ன செஞ்சின்னு இருக்க? ஆ, எழுதினியா? என்ன எழுதின சொல்லு. 1 இயரா நீ என்ன எழுதினிந்த சொல்லு.
அவங்களோட இப்ப முழு நோக்கம் என்னன்னா, அவங்க பங்குக்கு வேலை பாக்குறாங்க, மக்கள் மனசுல இருந்து ஆறணும்.
யோ காக்கி சட்டை, என்ன உன் வேலை பார்த்துக்கின்னு இருந்தியாமே? என்ன பார்த்துக்கின்னு இருந்த? சுடு தண்ணி ஆற வச்சிருந்தியா? என்னத்த ஆற வச்சிருந்த? ஆ,
ஸ்ரீமதின்ற ஒரு பேரு இருக்கக்கூடாது.
யோ என்னையா ஸ்ரீமதின்ற பேரே இருக்கக்கூடாதாமே? அந்த பேர் வச்சவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓட சொல்லிட்டியா? இல்ல பேரையே மாத்த சொல்லிட்டியா? என்ன நினைச்சு நிற்க நீங்களா?
மறக்க வைக்கிறதுக்கு அவங்களால முடிஞ்ச வேலை
ஸ்ரீமதியை மறக்க வேற வைக்கிறியா? இருக்கு இருக்கு உனக்கு, இரு பார்த்துக்கிட்டே இரு.
நாள் கடத்தினாங்க, அவ்வளவுதானே தவிர சார்ஜ் ஷீட் அப்படிங்கிறது பேப்பர் தான், பேப்பர் ஒரு எழுதப்படாத ஒரு பேப்பர்.
அரே எழுதாத பேப்பரெல்லாம் சேர்த்து சார்ஜ் ஷீட்டுன்னு கொடுத்துட்டியா? என்ன நினைச்சு நிற்க மேன்?
அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கும் சம்பந்தம். இது எப்படி வீடியோ காமிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு பதிவு இருக்கும். ஆனா அந்த வீடியோ என்ன பதிவு அப்படின்னா எனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம்.
ஐயோ அறிவு இருக்காயா உனக்கு? என்ன வீடியோயா காமிச்ச நீ?
12ஆம் தேதி 13ஆம் தேதி வீடியோ ஏன் அவனை காமிக்க சொன்னது? 8ஆம் தேதி 7ஆம் தேதி வீடியோ காமிச்சிருக்க வேண்டியதுதானே? அதுதானே சித்திக்கு சம்மந்தமுள்ள வீடியோ. அதை விட்டுவிட்டு என்ன 12ஆம் தேதி நைட்டு வீடியோ காமிச்சு என்ன சித்தியை ஏமாத்தலாம் நினைச்சியா? என்ன நினைச்சு நிக்க நீ?
மக்கள் மனசுக்குள்ள நாம அம்மாட்ட காமிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பதிவு வரணும் அப்படிங்கிற மாதிரிதான். இப்ப இவங்க என்னன்னா, நான் விசாரணை பண்ணனேன், சிபிசிஐடியே உள்ள வந்தா புலனாய்வு துறையை விசாரணை பண்ணனேன், நீ என்ன பண்ணன அப்படின்னு எதுவுமே இல்லை.
யோ சிபிசிஐடி என்னயா விசாரணை பண்ண நீ? என்னமா உள்ள வந்தெல்லாம் என்ன விசாரிச்ச நீ? என்னத்தா விசாரிச்ச நீ?
வெறும் பேப்பர் 1152 பேப்பர், ஒரு தாள் இருக்குங்களா பேப்பர் A4 sheet 1152 A4 sheet. Pages பாத்தீங்கன்னா அப்படியே டபுள் ஆகிக்கலாம்.
வெறும் பேப்பர் 1152 பேஜ் தான். இந்த பேப்பர் வெறும்னு இந்த பேப்பரை மட்டும் கொடுத்துட்டு அதில் பேஜஸ் வேற கொடுத்துட்டு இன்னாயா பண்ணி நிற்கீங்க சிபிசிஐடி டீம்? நீங்கள் இன்னாயா சார்ஜ் ஷீட்டை நீங்கள் போட்டீங்க?
இதுதான் வந்து பேஜஸ். அப்ப வந்து இந்த மாதிரி சம்பந்தமே இருக்காது. அப்ப இப்ப எது தேவையோ இந்த முக்கியமான சப்ஜெக்டோ அது எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
வெறும் பேஜஸ், அதுல நிறைய குப்பை வேற. என்னயா முக்கியமான சப்ஜெக்ட் ஏதாவது இன்க்ளூட் பண்ணீங்களா? சயின்ஸு, மேத்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி முக்கியமான சப்ஜெக்ட் எதுவுமே இல்லை அந்த சார்ஜ் ஷீட்ல. என்னயா குப்பை நீ வெறும் பேஜஸை கொடுத்துட்டு வெறும் குப்பையை கொடுத்துட்டு பூச்சாண்டி வேலை காமிக்கிறியா?
ஒரு குப்பை, அந்த குப்பையை வந்து பொறுக்கிட்டு வந்து நடுவீட்டுல வச்சிருக்கேன். எங்கெங்க சதறி கிடக்கோ அந்த குப்பையெல்லாம் நான் பொறுக்கிட்டு வந்து வச்சிருக்கேன். உனக்கு தேவைன்னா வச்சுக்கோ, தேவையில்லையா திரும்ப நீ தூக்கி டஸ்ட்பின்ல போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சிம்பிளா அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஓ சிபிசிஐடி என்னத்துக்கு குப்பையெல்லாம் கொண்டு போய் சித்தி கிட்ட கொடுத்து வச்சிருக்க? நீயே போய் டஸ்ட்பின்ல போட வேண்டியதுன்னு அந்த குப்பையெல்லாம் சித்தி தான் வந்து டஸ்ட்பின்ல போடணுமா? சித்தி கிட்ட போய் எல்லா குப்பையும் கொண்டு போய் கொடுத்து வச்சிருக்க, அது பேர் சார்ஜ் ஷீட்டாமா உனக்கு? என்ன நினைச்சு நிக்கீங்க சிபிசிஐடி டீம்? என்ன பண்ணி நிக்கீங்க நீங்களாம்?
இப்பெல்லாம் வந்து நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் அப்படின்னாலே என்ன சரியான ட்ரீட்மெண்ட் இருக்காது. பல வருஷம் ஒரு சாறு வந்து அதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம்னா சீக்கிரமா குணமாகும். இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் இதாகும், நாளாகும். அதே போலதான் நீ என் பொண்ணு முன்ன பொண்ணு பார்த்திருக்கவே மாட்டேன், உன் பொண்ணு கருப்பா சிகப்பா,
யோ சித்தி பொண்ணை பார்த்துருக்க இதுக்கு முன்னாடி? கருப்பா சிவப்பான்னு கூட எனக்கு தெரியாது. என்ன என்ன நினைச்சு நிக்க உன் மனசுல?
உயிரோட இருக்கிற ஒருத்தனுக்கே ஒழுங்கா மெடிசன் தர மாட்டாங்க. ஏன் நம்ம பிரியா விஷயத்துல பார்த்தோம்ல, கால்பந்து வீராங்கனையில என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணை கொலை பண்ணாங்க. கால் ஆபரேஷன்ன்ற பேர்ல ஒரு உயிர் பலி கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ ஒரு கை குழந்தை சொல்லிட்டேன்.
கை குழந்தை கை எடுக்கிற sheet.
அப்போ நீ நேரா வர ஒரு உயிரியே காப்பாற்ற முடியாத மருத்துவத்துல இறந்து போறாங்க.
யோ டாக்டர்ஸ் என்ன வர பேஷண்ட் எல்லாம் காப்பாத்துறது இல்லையாமே? எல்லாரையும் கொன்னுட்டு இருக்கீங்களாமே, என்ன நினைச்சு நிக்கீங்க நீங்களாம்?
என் பொண்ணு நீ கருப்பா சிகப்பா, அவளுடைய பேச்சு எப்படி இருக்கும், அவளுடைய நட எப்படி இருக்கும், அது எதுவுமே உனக்கு தெரியாது.
யோ இப்ப சொல்லு, சித்தி பொண்ணு கருப்பா சிவப்பா? அவன் நடக்கிறத பார்த்திருக்கியா?
பேசுறத கேட்டிருக்கியா? அப்புறம்
தெரியாத ஒரு ஒரு உருவத்துக்கு எழுதியிருப்பாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்படுவாங்க.
பாதிக்கப்பட்டவங்க.
அதெல்லாம் எதை வச்சு நீ எழுதணும்?
ஐயோ டாக்டர்ஸ், தெரியாத உருவத்துக்கெல்லாம் ரிப்போர்ட் எழுதுறீங்களாமே, என்ன விஷயம்? என்ன நினைச்சு நிக்கீங்க நீங்கெல்லாம்?
அது ஒரு குப்பை எங்களை பொறுத்தளவு. என் பொண்ணை நீ பாத்திருக்கியா? அவ கருப்பா சிகப்பா, எப்படி பேசுனா, எப்படி நடந்தா, எப்படி சிரிச்சா, நான் எப்படி அவளை பாத்துக்கிட்டேன், உனக்கு எப்படி தெரியும்? நீ என்ன கூப்பிடணும்?
யோ டாக்டர்ஸ், சித்தி பொண்ணை பார்த்திருக்கியா? கருப்பா சிவப்பான்னு கூட உனக்கு தெரியாது. அவ நடந்து பார்த்திருக்கியா? அவ சிரிச்சு பார்த்து கேட்டிருக்கியா? பேசி கேட்டிருக்கியா? அது எப்படி சித்தியை கூப்பிடாம நீ ரிப்போர்ட் எழுதலாம்?
தாயை கூப்பிட்டு விசாரிக்கணும். மா, உன் பொண்ணுக்கு என்ன வயசு, அவ என்ன சாப்பிடுவா, அவளுக்கு என்ன பிடிக்கும், அவளை நீ எப்படி பாத்துக்கிட்ட,
சித்தியை கூப்பிட்டு விசாரிச்சியா? அவளுக்கு தோசை பிடிக்குமா இட்லி பிடிக்குமா ஏதாவது தெரியுமா உனக்கு? சித்தியை கூப்பிட்டு விசாரிக்காம நீ என்ன தனியா விசாரணை பண்ணிருக்க?
எவ்வளவு ஒருத்தி 4 ஃப்ரெண்டுன்ற அந்த 4 ஃப்ரெண்டு சொல்ற வாக்கு மூலம் எடுத்துக்கிற பெத்த தாய் சொன்னா எடுத்துக்க மாட்டியா?
யோ யார் யா அந்த 4 பேரு? சித்தியை விட்டுட்டு அந்த 4 பேர்கிட்ட வாக்குமூலம் வாங்குவியா? நான் நினைச்சுனிக்கா.
என்ன கேட்கணும்? நீ டாக்டரா? என்ன கூப்பிடணும்?
ஐயோ டாக்டர், நீ டாக்டரா சித்தி டாக்டரா? எதுக்குயா சித்தியை கூப்பிடல? என்ன நினைச்சுனிக்க?
யாருன்னே தெரியாத ஒரு காக்கி சட்டை ஒரு வெள்ளை பேப்பர்ல எழுதி தரும். அதை நீ வந்து எடுத்துக்கிட்டு நீ ஆய்வு பண்றேன்னா நீ என்ன ஒரு டாக்டர்?
ஐயோ யாருன்னே தெரியாத காக்கி சட்டையெல்லாம் ஒரு பேப்பர்ல எதையா எழுதி தருவான், அதெல்லாம் வந்து நீ ரிப்போர்ட்டுன்னு அதெல்லாம் வந்து ஆய்வு வேற சரியாமே, என்ன டாக்டர் நீ?
இப்ப இந்த வழக்குல மனநல மருத்துவர்களையே இப்ப குற்றவாளிகளாக
அதே போல போஸ்ட்மார்ட்டம்ன்ற பேர்ல என் பொண்ணை பல சித்திரவதை பண்ணானுங்க.
3 வாட்டி போஸ்ட்மார்ட்டம் செய்யுன்னு சொன்னதுக்கு இந்த சித்தி பொண்ணை என்னென்ன பாடுபடுத்திருக்காங்க டாக்டர்ஸு.
அவன் நைட்டு ஃபுல்லா கொடுமை பண்ணி கொலை பண்ணனான்.
நைட்டு ஃபுல்லா சித்திய பொண்ணை கொடுமைப்படுத்தி கொலை பண்ணிருக்காங்க. என்ன கொழுப்பு இவனுங்களுக்கெல்லாம்.
உயிர்களை காக்க வேண்டிய, உயிர்களை வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு அதாவது கடவுளும் டாக்டரும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. கடவுளை வந்து யாராலையும் கண்ணுல பார்க்க முடியாது. அதாவது ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு உதவி பண்றாங்கன்னா அவங்க நமக்கு கடவுள்.
கண்டிப்பா.
இதுதான் கடவுள். அப்போ நீ டாக்டர், நீ என்ன பண்ணுன?
என்னத்துக்குயா டாக்டர் பட்டம் உனக்குலாம்? என்னத்துக்கு டாக்டர் பட்டம்?
போஸ்ட்மார்ட்டத்துல உண்மையை கண்டுபிடிச்சு, அதாவது இப்ப எல்லா போஸ்ட்மார்ட்டமும் வந்து ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல இறந்தா கூட நம்ம என்ன பண்றோம்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டுட்டு போறோம். அங்க போஸ்ட்மார்ட்டத்துலதான் எல்லா உண்மையும் சொல்லப்படும். ஒரு முடி இருந்தா போதுங்குவாங்க, ஒரு நகை இருந்தா போதுங்குவாங்க. நான் என் பிள்ளையே முழுசா கொடுத்தேன். உண்மையை சொல்லுங்க.
சித்தி எத்தனை வாட்டி கேக்குறாங்க உண்மையை சொல்றதுக்கு என்ன டாக்டர்ஸ்? வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க?
கண்ணால பார்க்கக்குள்ளேயே நமக்கு தெரியுது இது கொடூர கொலைன்னு. இப்ப நீ எதுக்கு எம்பிபிஎஸ் படிச்ச?
எதுக்கியா நீங்கெல்லாம் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கீங்க டாக்டர்ஸ்லாம்? ஆ, பார்த்தோன்னே தெரில கொலைன்னு கொலைன்னு ரிப்போர்ட் எழுத வேண்டியதானே? சித்தி சொல்றது அப்படியே எழுத வேண்டியதானே ரிப்போர்ட்ல? இன்னத்துக்கு வந்து இதை தற்கொலைன்னு சொல்லி நிற்கீங்க, என்ன நினச்சி நிற்கீங்க நீங்களா?
ஏண்டா நாளைக்கு உங்க பொண்டாட்டியும் உன் பிள்ளைய போய் செத்து போயிடுச்சுன்னா வேற ஒரு டாக்டர் ஆபரேஷன் பண்ணி இப்படி போய் சொல்றான், போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இப்படி போய் சொல்றான்னா உனக்கு கோபம் வருமா வராதா? எதுக்கு படிச்சீங்க?
ஓய் டாக்டர்ஸ், உங்களுக்கெல்லாம் எவன்டா எம்பிபிஎஸ் சீட்டு கொடுத்தாங்க? ஆ, எதுக்கியா எம்பிபிஎஸ் படிச்சீங்க? ஆ, உங்களெல்லாம் யார் டாக்டர்ஸ்க்கு படிக்க சொன்னது?
அப்ப எதுக்கு போஸ்ட்மார்ட்டம்ன்ற பேர்ல இவனுங்க பயங்கரமா என் பொண்ணை கொலை பண்ணானுங்க. இந்த ஒரு தொடையோட எலும்பே தேவையே இல்லை, நான் என் பொண்ணோட தொடை எலும்பெல்லாம் எடுத்தானுங்க. எவ்வளவு கொடுமை பண்ணணுமோ அத்தனை கொடுமையும் என் பொண்ணை வந்து பண்ணனானுங்க போஸ்ட்மார்ட்டம்ங்கிற பேர்ல.
சித்தி உங்களெல்லாம் என்ன சொன்னாங்க? 3 வாட்டி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொன்னாங்க. அதில் 2 வாட்டி தான் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க. அதில் எதுக்குடா சித்தியோட பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தியிருக்கீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறேன்ற பேரில்? ஆ, 3வது வாட்டியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருந்தீங்கன்னா ஒழுங்கா சித்திக்கு நியாயம் கிடைச்சிருக்கும்ல.
உண்மையை சொல்ல வேண்டிய ஒரு டாக்டருங்க அவ்வளவு போய் சொல்லி இருக்கிறாங்க.
இந்த டாக்டர்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருந்தால் இவ்வளோ பொய் சொல்லுவாங்க. ஆ,
போதைப் பொருள் இருந்ததும் என்னவா அப்படின்னு பார்த்தா காணாம போயிடும். அது வந்து எப்படின்னா மேஜிக் மாதிரி போயிடும்.
டாக்டர் வேலை பார்க்க சொன்னா என்ன யா மெஜிஷியன் வேலையெல்லாம் பார்த்து நிற்கீங்க?
எல்லாமே எவ்வளவு சொல்லிக்கிட்டே போலாங்க, சொல்றதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. நம்ம என்ன சொல்றது,
இதுக்கு மேல சித்திக்கு வார்த்தைகள் வரல, கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவாங்க.
ஒரு கொடூர கொலை அப்படின்னு நம்ம பதிவு வச்சுக்கிட்டே இருக்கலாம்.
எல்லாரும் ரெக்கார்ட் பண்ணிட்டே இருங்க, இது கொடூர கொலை, கொடூர கொலை, கொடூர கொலை.
இந்த சிசிடிவி வந்து ஒரு மனசாட்சியே இல்லாதவங்க ஒரு வீடியோல வருது. ஃபர்ஸ்ட் வந்து நியூஸ் தமிழ்ல தான் வந்துச்சு. அந்த நியூஸ் தமிழ்கார ஒரு மனசாட்சி உள்ளவங்க அந்த வீடியோல கொடுத்தது முகில் தான், இந்த வீடியோல கொடுத்தது வடிவேல் தான். ஏன் சொல்ல மாட்டேங்கிறேன்?
யோ நியூஸ் தமிழ்காரா, எதுக்கியா முகிலன் அண்ட் வடிவேலு பேரை சொல்லவே இல்லை நீங்களாம்? ஆ, ஏன் சொல்லல?
எல்லாமே காசு காசு காசுன்னு காசுக்கு பின்னாடியே ஓடுறீங்களே, கொஞ்சமாவது மனுஷத்தன்மையா நடந்துக்கோங்க. அப்படி மனுஷத்தன்மை இருக்கானா? இல்ல.
சித்தி 1 கோடி ரூபாய் அரசு வேலை தான் கேட்டாங்க. ஆனா நீங்கெல்லாம் என்ன பண்ணீங்க? சில்லற பசங்க, சில்லற காசுக்காக அலையுறீங்க. தூ தூ.
யாருக்கிட்ட இருக்குன்னா உண்மையே தெரியாத அப்பாவி கிட்டதான் மனுஷத்தன்மை இருக்கு.
ஆடு மாடு கோழி பன்னி இதுக்கெல்லாம் மனுஷத்தன்மை நிறைய இருக்கு. ஏன்னா அதுங்களுக்கெல்லாம் உண்மையே தெரியாது.
எனக்கு இந்த உண்மை தெரியும், இந்த பொண்ணு இப்படிதான் இறந்துச்சு அப்படிங்கிற ஒரு மனுஷனை மனுஷனா பார்க்க முடியாது. உண்மை தெரிஞ்ச எல்லாரும் மிருகமா இருக்கிறாங்க. யாருக்குமே உண்மை தெரியாதவங்க எல்லாரும் மனுஷனா இருக்கிறாங்க.
கண்டிப்பா சித்தி, உங்களுக்கு தான் தெரியும் இது கொலைன்ற உண்மை. கண்டிப்பா.
அந்த வடிவேலோ இல்ல அனுராவோ இருக்கிறாங்க, இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அவங்களுடைய அந்த பள்ளி தரப்பு எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு பாக்குற பார்வையே அவங்க கொலை பண்ணிட்டாங்கிறது அவங்க மனசு. அப்ப அவங்களுக்கு எதுவும் தெரியாது, ஆனா உண்மைக்காக போராடுறாங்க.
உண்மைக்காக போராடும் வடிவேலுவுக்கும் அனுராவுக்கும் சித்தியின் சார்பாக எனது பாராட்டுக்கள். இத்துடன் விளையாட்டுச் செய்திகள் முடிவடைந்தது. வேறொரு விளையாட்டுச் செய்திகளுடன் பின்னர் சந்திப்போம். நன்றி.